அவர்களையும், பெருநகர சென்னை மேநகர மாநகராட்சி மேயர் அவர்களையும், மண்டல குழு தலைவர், உள்ளாட்சி பிரதிநிதிகள், இந்து அமீரத்துடைய ஆணையர், கூடுதல் ஆணையர் உள்ளிட்ட அரசு உயர் அலுவலர்கள், உள்ளாட்சி அமைப்பின் பிரதிநிதிகள், மணவிழா காணும் இணைகள், அவருடைய பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள், பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் உள்ளிட்ட அனைவரையும் நான் அன்போடு.
நன்றி. இந்த இனிய தருணத்தில் திருமண விழாவினை நடத்தி வைக்க வருகை தந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை விழாவில் பேரு அழைக்கிறோம்.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு சுப்பிரமணியன் அவர்களே, சென்னை மாநகர மேயர் சகோதரி பிரியா அவர்களே, தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அக்கா தமிழ்ச்சி தங்கபாண்டியன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் மயிலை வேலு அவர்களே, அண்ணன் ஜே கருணாநிதி அவர்களே, துணை மேயர் மகேஷ்குமார் அவர்களே, துறையினுடைய கூடுதல் தலைமைச் செயலாளர் மருத்துவர் மணிவாசன் IAS அவர்களே, இந்து சமய அறநிலையத்துறையுடைய ஆணையர் திரு ஸ்ரீதர் IAS அவர்களே, மண்டல மோகன் அவர்களே, கூடுதல் ஆணையர்கள் அவர்களே, திருமதி கவிதா அவர்களே, திரு ஜெயராமன் அவர்களே, திரு வந்திருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளே, சகோதரர் ரவிச்சந்திரன் அவர்களே, தமிழன் பிரசன்னா அவர்களே, அண்ணன் ஏழுமலை அவர்களே, அண்ணன் நந்தன மதி அவர்களே, திரு முரளி அவர்களே, மகேஷ் நிர்வாகிகளே, மணமக்களுடைய பெற்றோர்களே, உற்றார் உறவினர்களே, உங்க அத்தனை பேருக்கும் இன்றைக்கு இந்த திருமணத்தை உங்களுடைய முன்னிலையில் நடத்தி வைப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்கள் அத்தனை பேரின் சார்பாக மணமக்களுக்கு நம்முடைய இன்றைக்கு சென்னையில் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழு இணைய இருக்கின்ற 193 நடத்தி வைக்கப்படுகின்றது. இந்த மேடை மட்டுமல்ல. இந்த திருமண சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள உங்களுடைய துறையினுடைய அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய பாராட்டுகளை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சில நாட்களுக்கு முன்பு, சில மாதங்களுக்கு முன்பு இதே மண்டபத்தில், இதே திருமண அரங்கத்தில், இதே அறநிலையத்துறையின் சார்பாக 40 இணையர்களுக்கு திருமணத்தை நடத்தி வைக்கின்ற அந்த வாய்ப்பை கொடுத்தார். இப்ப மீண்டும் அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார். கடந்த மே மாதம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சட்ட அறிவிப்பை வெளியிட்டார். இந்த ஓராண்டில் மட்டும் அறநிலையத்துறையின் சார்பாக 1000 இணையர்களுக்கு திருமணங்களை நடத்தி வைக்க வேண்டும் என்பது கடந்த ஜூலை மாதம் 775 இணையர்களுக்கு திருமணத்தை நடத்தி வைத்தார். இங்க மட்டும் மூலமாக அந்த செய்துவிட்டார். 1000 திருமணங்களை அறநிலையத்தின் சார்பாக இந்த வருடம் நடத்தி முடித்து விட்டார். எனக்கு பக்கத்தில் அந்த இணையர்களிடம் பேசிக் கொண்டிருந்தேன். மணமகனுடைய பேர் அஸ்வின் தானே? சந்தோஷ். சந்தோஷ். மணமகள் பேர் லக்ஷ்மி. லக்ஷ்மி. சந்தோஷ் கிட்ட கேட்டேன், நினைச்சேன் சொன்னாரு. என்ன ஒரு வருஷமா ஒரே இடத்துல வேலை பாக்குறானே, சரி வேலை பாக்குறியோ இல்லையோ இந்த வேலையை கரெக்டா பாத்துருக்க, மிகுந்த மகிழ்ச்சி. ஏன்னா காதல் திருமணத்தில் இருக்கிற பிரச்சனைகள் அனைத்தும் எனக்கு தெரியும். எனக்கும் காதல் திருமணம் தான். முதல்ல பொண்ணு ஒத்துக்கணும், அதுக்கு நிறைய கஷ்டப்படணும். அப்புறம் பொண்ணுடைய அப்பா அம்மா ஒத்துக்க மாட்டாங்க, அவங்கள சமாதானப்படுத்தணும். சரி பொண்ணு ஒத்துக்கிட்டு மாமனார் மாமியார் ஒத்துக்கு, இந்த பொண்ணோட மாமா சித்தப்பா புதுசு புதுசா கிளம்பி வருவாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனையை இழுத்து விடுவாங்க. கடைசியில அவங்க சம்மதத்தை வாங்கினதுக்கு அப்புறம் கடைசியில பொண்ணு முடியாது அப்படின்னு சொல்லும். இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை எல்லாம் சமாளிச்சு அஸ்வின் சந்தோஷ் மறந்துட்டேன் அப்படின்னா தம்பதியை போல வந்திருக்கக்கூடிய பல தம்பதிகள் காதல் திருமணம் நினைக்கிறேன். யார் யார் காதல் திருமணம் கை தூக்குங்க. இல்ல அன்பு காதல் திருமணங்களை அந்த சேகர்பாபு அவர்கள் நடத்திட்டு இருக்காங்க. இந்த இளைஞர்கள் பார்க்கும்போது மிகுந்த மகிழ்ச்சி. எல்லாருமே நல்லா படிச்சிருக்கிறாங்க, அது மிகுந்த கூடுதல் மகிழ்ச்சி. ஒரு 50-60 வருடங்களுக்கு முன்பு இதெல்லாம் சாத்தியம் இல்லை. மணமக்களை நான் கேட்டுக்கொள்ளணும், உங்களுடைய அப்பா அம்மா உங்களுடைய தாத்தா பாட்டியுடைய எடுத்து பாத்தீங்கன்னா பேருக்கு பின்னாடி அவங்களுடைய சமூகம் இருந்திருக்கும். அதுதான் தமிழ்நாட்டு இப்போ சமீபத்தில் நடக்கிற திருமணங்கள்லாம் பாத்தீங்கன்னா அது சாதி பேர் தமிழ்நாட்டுல மட்டும் இருக்கிறது இல்லை. அந்த மணமகனோ மணமகளோ படிச்சு வாங்கின, கஷ்டப்பட்டு படிச்சு வாங்கின அந்த பட்ட பெயர் போட்டுக்கிறாங்க. இந்த பெருமை இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் இருக்கு. இதற்கு காரணம் நம்முடைய திராவிட இயக்க முன்னேற்ற கழகம், முத்தமிழ் கலைஞர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அவங்க நடத்திய பல்வேறு போராட்டங்கள் காரணமாக நீங்க நிறைய மகளிர் வந்திருக்கீங்க. மகளிருக்காக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு நாளும் பல்வேறு திட்டங்களை செயல்பட, சிலவற்றை மட்டும் இங்க குறிப்பிட விரும்புகிறேன். மகளிர் விடியல் பயண திட்டம் கையெழுத்திட்டார் நம்முடைய முதலமைச்சர். பொறுப்பேற்ற முதல் கையெழுத்து மகளிருக்கான அந்த விடியல் பயண திட்டம். இந்த திட்டத்தின் மூலமா இந்த 4.5 வருஷத்துல எத்தனை மகளிர் எத்தனை முறை நம்ம பயணம் பண்ணி 780 கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க. இது நான் நகைச்சுவைக்காக சொல்ல, ஒரு திட்டத்தை எப்படி அழகா பயன்படுத்தணும்னு மகளிர்கிட்ட தான் நம்ம கேட்டு கத்துக்கணும். அதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி. ஒவ்வொரு மகளிரும் இந்த திட்டத்தின் மூலம் மாசம் மாசம் 1000 ரூபாய் சேமிக்கிறாங்க. அதே மாதிரி முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் ஒவ்வொரு நாளும் 22 லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்று வராங்க. சமீபத்தில் இந்த திட்டத்தை விரிவாக்கம் செய்வதற்காக பஞ்சாப் மாநிலத்துடைய முதலமைச்சர் சென்னைக்கு வந்திருந்தார். நிகழ்ச்சியில கலந்து கொண்டு அந்த குழந்தைங்களிடம் பேசி பஞ்சாப் முதலமைச்சர் பேசும்போது குறிப்பிட்டு சொன்னார், முதலமைச்சர் அவர்களே உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், இது ஒரு சிறப்பான திட்டம், விரைவில் இந்த திட்டத்தை நான் அறிமுகப்படுறேன் அப்படின்னு பஞ்சாப் மாநில முதலமைச்சர், அவரும் கூட்டணி கட்சி தலைவர் கிடையாது. இதுக்கு பேர் தான் திராவிட மாடல் அரசு. இதுக்கு தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு மற்ற அரசுகளுக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எல்லாருக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷனாக அனைத்து முதலமைச்சர் இருக்கக்கூடியவர் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அதே மாதிரி பெண்கள் குழந்தைங்க படிக்கணும், ஸ்கூலுக்கு வந்து படிக்கணும், ஸ்கூல் முடிச்சு காலேஜ் போய் சேரணும், உயர்கல்வி படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம். அதாவது அரசு பள்ளியில படிச்சு மாதம் 1000 ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை அந்த பொண்ணு மாணவிகளுடைய வங்கி. இப்படி பல்வேறு திட்டங்கள். இன்னொரு முக்கியமான திட்டம் உங்க அத்தனை பேருக்கு தெரியும், அதுதான் கலைஞர் உரிமை மகளிர் உரிமை தொகை திட்டம். இதன் மூலம்